அன்பார்ந்த ஊர்பத மக்களே, உங்களுக்காக ஒரு விசேஷித்த சிறப்பு ஜெபத்தை நாங்கள் ஏறெடுப்பதற்காய் வந்திருக்கிறோம். ஊரில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலிருந்து நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பிரார்த்தனையின் மூலமாய் பெற்று தருவதற்காக நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். ஆகையினாலே ஆங்காங்கு இருக்கிற அன்பார்ந்த தாய்மார்கள், தகப்பன்மார்கள், சகோதர சகோதரிகள், நீங்கள் யாவரும் ஒரு பத்து நிமிடங்கள் இந்த வார்த்தைகளை கவனிக்கும்படி உங்களை நாங்கள் அன்போடு கூட நாங்கள் கேட்டுக்கொள்ளுகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே ஏராளமான நன்மைகளை செய்தார். எந்தெந்த கிராமத்திற்கெல்லாம் அவர் போனாரோ அந்தந்த கிராமத்திலெல்லாம் அவர் நன்மைகளை செய்து கொண்டே போனார். அதுல ஒரே ஒரு நன்மையை மாத்திரம் உங்களுக்காக சொல்லி உங்களுக்காக நான் ஜெபித்து முடிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்த இயேசு கிறிஸ்து ஒரு நாளில ஒரு ஊருக்குள்ளே போனார். நாயின் என்கிற ஒரு ஊருக்குள்ளே போனார். இயேசு கிறிஸ்து போகிற பொழுது அவரோடு கூட சீசர்கள் போனார்கள், திரளான கூட்ட மக்கள் போனார்கள். நாயின் என்கிற ஊருக்குள்ள இயேசு கிறிஸ்து கடந்து போகிறார். பின்னாடி அவரோடு கூட போன மக்கள் எல்லாரும் சந்தோஷமாய் போனார்கள். ஊருக்குள்ள ஆண்டவராக இயேசு கிறிஸ்து போறார். ஊருக்கு உள்ளிருந்து ஒரு கூட்டம் அழுது கொண்டே வருகிறது. ஒரு கூட்டம் அழுது கொண்டே வருகிறது. அழுது கொண்டு வருகிற அந்த கூட்டமும் சந்தோஷமாய் இருக்கிற அந்த கூட்டமும் ஒருவரை ஒருவர் சந்திக்கிற நிகழ்வு ஏற்படுகிறது. நாயின் என்கிற ஊரில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக அற்புதத்தை நிகழ்த்தினார். அந்த இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். இயேசு கிறிஸ்துவோடு கூட வருகிற கூட்டம் சந்தோஷமான கூட்டம். ஆனா உள்ளுக்குள்ளிருந்து வருகிற ஒரு கூட்டம் அழுதுகிட்டே வராங்க. எதுக்கு அப்படின்னா, ஒரு வாலிபன் மரித்து போனான். ஒரு வாலிபன் மரித்து போனான். அவனை அடக்கம் பண்ணுவதற்காக கொண்டு வருகிறார்கள். இயேசு கிறிஸ்து அந்த ஊருக்குள்ளே வருகிற பொழுது அவர் அந்த மரித்து போன வாலிபன் அருகாமையில போய் நிற்கிறார். அந்த மரித்து போன வாலிபனுடைய தாயார் கண்ணீர் விட்டு அழுது கொண்டே வருகிறார்கள். அவர்களை குறித்து வேத வசனம் சொல்லுகிறது, அவர்கள் ஒரு விதவை தாயார், கணவனை இழந்துட்டாங்க. இப்ப ஒரே ஒரு மகன், அந்த மகன் என்ன காப்பாத்துவான், எனக்கு சம்பாதிச்சு கொடுப்பான் அப்படின்னு வந்து அந்த தாயார் நினைத்திருந்தாங்க. பாருங்க, அந்த மகனும் மரித்து போய்விட்டான். எவ்வளோ வந்து அந்த தாயாருடைய இருதயத்துல வேதனை இருந்திருக்கும். கொஞ்சம் யோசித்து பாருங்க. கணவனார் மரித்து போய்விட்டார், மகன் மரித்து போய்விட்டார், என்ன செய்வதென்று தெரியாம அழுதுகிட்டே வராங்க. இயேசு கிறிஸ்து அந்த ஊருக்குள்ள வருகிறார்.
வந்த உடனே இயேசு கிறிஸ்து செய்கிற காரியம் என்ன அப்படின்னா, அந்த பாடையை தொட்டார். தொட்ட உடனே சுமந்து கொண்டு போனவர்கள் நின்றார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உடனே பாருங்க, வாலிபனே எழுந்திரு. ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார். சுகமளிக்கிற வல்லமை இறங்கினது. அந்த வாலிபன் உயிரோடு கூட எழுந்து நின்றான் என்று வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்க, மரித்து போன வாலிபனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிரோடு எழும்ப பண்ணினார். பாருங்க, அந்த தாய்க்கு எவ்வளவு சந்தோஷம் வந்திருக்கும். அந்த தாய் அந்த வாலிபனை நினைத்து நினைத்து அழுதிருப்பாங்க. ஐயோ, என் ஒரு மகன், இவன் என்னை காப்பாத்துவான்னு நினைச்சனே, இவனும் போயிட்டானே. அவங்க அழுதுகிட்டே இருந்தாங்க. அந்த அழுகையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாற்றினார். ஒரு மரித்து போன வாலிபனை இயேசு கிறிஸ்து உயிரோடு எழும்ப பண்ணி அந்த இடத்துல ஒரு அற்புதத்தை நடப்பித்தார். அந்த வாலிபன் உயிரோடு கூட எழுந்ததன் நிமித்தம் அந்த தாய்க்கு சந்தோஷம், அந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களுக்கும் ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் அங்கே காணப்பட்டது. அதே இயேசு கிறிஸ்து இங்கே வந்திருக்கிறார். நாயின் ஊருக்குள்ள அந்த தாயாரை தேடி சென்று அவர்களுடைய கண்ணீரை துடைத்து மகிழ்ச்சியை கொடுத்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்க ஊருக்குள்ளே வந்திருக்கிறார். எதற்காக என்றால், அழுது கொண்டிருக்கிற உங்களுடைய அழுகையை மாற்றுவதற்காக, வேதனையோடு கூட இருக்கிற உங்களுடைய வேதனையை மாற்றுவதற்காக, பிரச்சனையோடு போராட்டத்தோடு கூட இருக்கிற உங்களுடைய பிரச்சனைகள் போராட்டங்களை மாற்றுவதற்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இங்க வந்திருக்கிறார். வேத வசனம் சொல்லுகிறது, எங்கே ரெண்டு பேர் மூன்று பேர் என் நாமத்தினாலே கூடுவீர்களோ அவர்கள் மத்தியிலே நான் இருக்கிறேன் என்பதாக வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற அந்த வார்த்தையின்படியே இயேசு கிறிஸ்து இங்கே வந்திருக்கிறார். நாயின் ஊருக்குள்ளே போனார். விதவை தாயாருடைய கண்ணீரை துடைத்து வாழ வைத்தார். மரித்து போன அந்த வாலிபனுக்கு உயிர் கொடுத்து ஆசீர்வதித்தார். அதே போல இங்க வந்திருக்கிறார். ஆகையினால இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுவீர்கள் என்றால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்துல பிரார்த்தனை செய்வீர்கள் என்றால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இலவசமாக உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட வந்து ரெண்டு பேர் இந்த நாங்க எப்படி இப்படி கைப்பிரதி ஒரு துண்டு பிரதி கொடுக்கிறோம் அதே போல கொடுத்துட்டு, ஐயா நீங்க இயேசுவை நம்புங்கன்னு சொன்னாங்க. நான் அப்போ மரணப்படுக்கையில் இருந்தேன், மருத்துவமனையில் இருந்தேன். அப்போ அவங்க கொடுத்த வார்த்தையை நான் ஏற்றுக்கொண்டு அதை படிச்சு ஆண்டவராக இயேசுவை நோக்கி நான் கூப்பிட்டேன். பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டு என் பக்கத்துல வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார். அன்று முதல் இன்று வரைக்கும் சுகத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
இருபது நாள் டாக்டர்கள் முயற்சி செய்தார்கள், காப்பாற்றி விட வேண்டும் என்று சிகிச்சை அளித்தார்கள். ஆனா இயேசு கிறிஸ்து வந்தார், என்னை தொட்டார், ஒரே நொடியில சுகத்தை கொடுத்து விட்டு அப்படியே மறைந்து மறைந்து போய்விட்டார். அதனால்தான் இன்னைக்கு நான் தைரியமா உங்க முன்னாடி நின்னு சொல்றேன், நீங்களும் இயேசுவை நோக்கி கூப்பிடுவீர்கள் என்றால், இயேசுவே அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்லுவீர்கள் என்றால் நிச்சயமாகவே இயேசு உங்க பக்கத்துல வருவார், உங்களை வந்து தொடுவார், உங்களை ஆசீர்வதிப்பார். அவராலே எல்லாமே முடியும். நாயின் ஊருக்குள்ள போய் அந்த நாயின் ஊர் விதவை தாயருடைய கண்ணீரை துடைத்து இயேசு இங்க வந்திருக்கிறார், உங்களை தேடி வந்திருக்கிறார். யாரா இருந்தாலும் சரி, உங்க கண்ணீர் மாறும், உங்க துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்க கவலைகள் உங்க பிரச்சனைகள் எல்லாமே தீரும். இயேசு கிட்ட இயேசுவிடத்துல வருவீர்கள் என்றால், இயேசு கிட்ட வந்து பிரார்த்தனை செய்வீர்கள் என்றால் நிச்சயமாகவே உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் எல்லாமே கிடைக்கும். இயேசுவை நம்புனா இந்த பூமியிலேயே ஆசீர்வாதம், அதை விட மேலான ஆசீர்வாதம் பரலோக ஆசீர்வாதம், சொர்க்க ஆசீர்வாதம், நித்திய நித்தியமாய் கடவுளோடு கூட வாழ்கிற அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. இப்ப நாங்க உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை செய்ய போறோம். அங்கங்க இருக்கிறவங்க நீங்க இருக்கிற இடத்துல கண்களை மூடி ஏசப்பான்னு நீங்க அவர் பெயரை நீங்க மனசுல நினைச்சாலே போதும், மகனே மகளே நான் உனக்கு என்ன செய்யணும்னு கேட்டு உங்களை ஆசீர்வதிப்பார். இப்போ நம்ம மத்தியில வந்திருக்கிற அம்மா அமுதா குமாரி அம்மா, அவங்க இந்த ஊருடைய ஆசீர்வாதத்திற்காக, இங்க இருக்கிற எல்லா மக்களுடைய நன்மைக்காக, ஆசீர்வாதத்திற்காக ஜெபம் பண்ணுவாங்க.
துதிகளின் மத்தியில் வாசமா இருக்கிற எங்கள் பரலோக பிதாவே, வானத்துக்கும் பூமிக்கும் ஒரே பேரான தேவனே, அப்பா, இங்கே இரண்டு மூன்று பேர் கூடி என் நாமத்தின் நிமித்தம் ஜெபிப்பீர்களோ அங்கே நான் வருவேன் என்று சொன்னவரே, இந்த வேளையில ராஜா அன்பான ஆண்டவர், இந்த அருமை பச்சை கிராமத்துக்காக ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாயினூருக்குள்ள நீர் சென்று அந்த மகனை ஆண்டவரே பாடையில் கொண்டு வந்து அழுகையோடு கொண்டு வந்த அந்த மகனை ஆண்டவரே நீர் உயிரோடு எழுப்பி தாயாரை ஆண்டவரே மகிழ்ச்சியாக்கினது போல இந்த வேளையில் ராஜா இந்த கிராமத்துக்குள் நீர் வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே, இந்த அருமை கிராமத்தின் மக்கள் ஆண்டவரே எத்தனையோ ஆண்டவரே அப்பா எதிர்பார்ப்புகளோடு ஆண்டவரே பாரங்களோடு உபத்திரவங்களுக்கு மத்தியில் கடன் பிரச்சனைகளுக்கு மத்தியில் வேலை இல்லையே என்ற ஒரு ஏக்கத்தோடு ஆண்டவரே குடும்பத்துக்குள் சமாதானம் இல்லையே என்ற ஒரு ஏக்கத்தோடு ஆண்டவரே குடும்பத்தில் பிரிவினைகள் ஆண்டவரே ஆண்டவரே தங்கள் குடும்பங்களில் ஆண்டவரே அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு ஆண்டவர் குழந்தை பாக்கியம் இல்லை, திரு-, திருமணம் இன்னும் நடக்கவில்லை, என் பிள்ளைக்கு இதோ இந்த படிப்பு காரியம் சந்திக்கப்படவில்லை என்று ஆண்டவரே எத்தனையோ ஏக்கங்களோடு இருக்கலாம். ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் என் தகப்பன் தயவு பாராட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா இந்த கிராமத்தில் இருக்கிற ஒவ்வொரு மக்களும் அன்பு ஊழியர் ஆண்டவரே உம்மால் தொடப்பட்டு ஆண்டவரே அப்பா இன்று வந்து உம்மை ஆண்டவரை பிரஸ்தாபப்படுத்தி கொண்டிருக்கிற மகனை போல இவர்களும் ஆண்டவரே தங்களை ஆண்டவரே உமக்கு ஒப்பு கொடுத்து உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவர்களாக ஆண்டவரே அவர்கள் குடும்பத்தில் உள்ள எல்லா உபத்திரவங்களும் மாறி அவர்கள் ஆண்டவரே உம்மை அப்பா அவர்களை உமக்கு அர்ப்பணிக்க உதவி செய்யும் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் காத்து வழி நடத்துங்க. துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார், அவரை உன்னை தம் கரங்கள் நீட்டிய இயேசு அழைக்கிறார்.
எத்துன்ப
நேரத்திலும் ஆறுதல் உனக்களிப்பார்.
எத்துன்ப
நேரத்திலும் ஆறுதல் உனக்களிப்பார்.
என்றுணர்ந்து நீயும் இயேசுவை நோக்கினால்
எல்லை
இன்பம் பெற்றிடுவாய். என்றுணர்ந்து நீயும் இயேசுவை நோக்கினால் எல்லையில்லா இன்பம் பெற்றிடுவாய். இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார், அவளை உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார்.
சகல
வியாதியையும் குணமாக்க வல்லவராம், சகல வியாதியையும்
குணமாக்க
வல்லவராம்.
யாராயிருந்தாலும்
வேதங்கள் நின்று கிருபாய அன்பை அளித்திடவே. யாராயிருந்தாலும் வேதங்கள் என்று கிருபையை அன்பை அளித்திடவே இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார்.
இயேசு யா
அவளை உன்னை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார்.
அன்பார்ந்த ஊர் பொதுமக்களே, இன்னும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள விரும்புவீர்கள் என்றால் உங்கள் ஊரிலோ அல்லது உங்கள் ஊருக்கு அருகாமையில் இருக்கிறோ கிறிஸ்தவ தேவாலயத்திற்கு செல்லுங்கள். இன்னும் அதிகமாக நன்மைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தருவது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.